உங்களுக்காகவே பூத்தேஸ்வர மகாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ் பூத்தேஸ்வரண மகால் இது பரிபூரணத்தின் அடையாளம் கல்யாணமாலை சன் டிவி வரன் அறிமுகப்படப்பிடிப்பில் ஷன்மதி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம் அப்பா கணபதி அம்மா ரமா கலைச்செல்வி ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார் நான் வந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக நடக்கிறேன் ஓ இங்கே கோயம்புத்தூர் தான் கோயம்புத்தூரில் சார் ஓகே எனக்கு ரெண்டாவது பொண்ணு சரி இவள் வந்து பிஎஸ்ஜி காலேஜில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிட்டு சரி ட்வெண்ட்டி ட்வெண்ட்டி ஒன்லேருந்து கேட்ரபில்லர் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் சரி சென்னையில் ஆமாம் சாஃப்ட்வேர் டெவலப்பர் நல்ல ஒரு இன்டெலிஜென்ட் ஹார்ட் ஒர்க்கிங் பொண்ணு ஓகே நாங்கள் வந்து சைவ வெள்ளாளர் சமூகத்தை சேர்ந்தவங்க சரி பிள்ளை கம்யூனிட்டியில் எந்த உட்பிரிவும் சமாதம் சரி சொல்லுங்கம்மா பொண்ணு நல்ல ஸ்டடீஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கும் வெரி குட் நல்ல ப்ரொஃபஷனலிஸ்டாக பையன் நல்ல பையனாக நல்ல ப்ரொஃபஷனில் உள்ள படித்த நல்ல படித்த நல்ல பையனாக ஆமாம் நிச்சயமாக எங்கெங்க ஷிஃப்ட் பண்ண முடியும் அவங்க பெங்களூர் பண்ணலாம் ஸோ சென்னை அண்ட் பெங்களூர் பேச பார்த்தா ரொம்ப ஈஸியாக இருக்கும் இல்லையா ரைட் ரைட் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு மருமகன் உங்களுக்கு வந்து சேரணும்னா கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன் இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க வாழ்த்துக்கள் வணக்கம் தேங்க்யூ சார் நன்றி ஜி சண்மதி வயது இருபத்தி ஆறு பிஏ கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்தவர் அசோசியேட் சாஃப்ட்வேர் டெவலப்பராக கேட்டர் சென்னையில் பணிபுரிபவர் இவர் நன்கு படித்து நல்ல பணியில் உள்ளவரனே எதிர்பார்க்கிறார் சண்மதி பற்றிய விரிவான விவரங்கள் கல்யாண மாலை டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவே நைன் எயிட் ஃபைவ் ஒன் டபுள் த்ரீ மேலும் விவரங்களுக்கு ஜீரோ டபுள் ஃபோர் டூ ஃபோர் த்ரீ ஃபோர் ஒன் ஃபோர் டபுள் ஜீரோ சர்வ லட்சணங்கள் இருந்து காட்சிப்பட்டு கல்யாண மாலை நிகழ்ச்சியில் ஸ்ரீராம் இவரை அறிமுகப்படுத்துகிறோம் வயது முப்பத்தி நாலு கல்யாண மாலை டாட் காமில் இவரது பதிவு எண் ஒன் ஜீரோ சிக்ஸ் நைன் ஒன் நைன் த்ரீ என் பேர் ஸ்ரீராம் நான் பிகாம் அண்ட் பிஜிடிஎம் முடிச்சிருக்கேன் நான் என் சொந்த ஒரு ராஜாபாளையம் அம்மா அப்பாவும் ராஜாபாளையன் தான் நான் ஒரே பையன் எங்கள் எங்காவது ஜாயின்ட் ஃபேமிலி எங்கள் ஆர்ட்ல இருக்கிறது நான் ஒர்க் பண்ணுறது வந்து ஒரு ப்ரைவேட் ஆடிட்டிங் ஃபார்மில் இருக்கும் அது நாங்கள் பார்க்குற பொண்ணு எங்களுக்கு வேலைக்கு போட பொண்ணு இருந்தாலும் ஓகே இல்லைனாலும் ஓகே தான் எங்களுக்கு அது ஆர்டேட்டிங் ஆஃபீஸ் இருந்தாலும் என்ன சொல்ல அவா சிஏஓ இல்லை அப்படியே இருந்தாலும் ஓகே இல்லை நான் சிஏ இருந்தாலும் ஓகே தான் எங்களுக்கு பிரச்சனை இல்லை எங்களுக்கு ஸ்ரீராம் விரும்புகிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம் கல்யாண மாலை நிகழ்ச்சியில் டாக்டர் அரவிந்த் குமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம் வயது இருபத்தி எட்டு கல்யாண மாலை டாட் காமில் இவரது பதிவு எண் ஒன் ஜீரோ சிக்ஸ் த்ரீ டூ எயிட் நைன் எம்பிபிஎஸ் பண்ணியிருக்கிறாரு திருவாரூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் டாக்டராக இருக்கிறாரு மெடிசன் முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு டாக்டர் அரவிந்த் குமார் எதிர்பார்க்குற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை பெண்ணின் வயது இருபத்தி ஏழு அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிகாம் மேலும் எம்பிஏ முடித்து சேலத்தில் சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர் வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி ஏழு வயது முதல் இருபத்தி ஒன்பது வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணி அல்லது சொந்த தொழில் செய்து கொண்டிருக்கும் சென்னை கோயம்புத்தூர் மதுரை திருச்சி அல்லது பெங்களூரிலிருந்து வரனை எதிர்பார்க்கிறார் மேலும் விவரங்களுக்கு நைன் த்ரீ ஃபோர் ஃபைவ் நைன் ஒன் நைன் ஃபைவ் ஒன் ஃபோர் ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை இன்று மதுரை தல்லாகுளம் மன்றத்தில் காலை ஒன்பது மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து செய்யுங்கள் உங்கள் சமூகத்து வரம் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள் மாலை ஐந்து மணிக்கு திருமதி பாரதி பாஸ்கர் நடுவராக பங்கேற்க திருமதி ரேவதி சுபலட்சுமி திருமதி கவிதா ஜவஹர் திரு சுஜித் திரு சேஷாத்ரி திரு சிவ சதீஷ்குமார் மற்றும் திருமதி அனுகிரக பகவன் பங்கேற்க

தமிழ்நாடு இயற்கை உணவு உற்பத்தியாளர்களின் கூட்டமைப்போடு இணைந்து கல்யாண மாலையின் தஞ்சாவூர் சிறப்பு பட்டிமன்றம் இன்றைய விவசாயிகளின் வாழ்க்கை பசுமையாக இருக்கிறதா வாடி இருக்கிறதா சென்று நெஞ்சை அள்ளும் தஞ்சையில் வேளாண்மை என்பது வேலை அல்ல வேள்வி என்று சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் விவசாயிகளுக்காக கல்யாண மாலை மேடை அமைத்துக் கொடுத்து முன்னால் அமர்ந்து ரசித்துக் கொண்டிருக்கும் அன்னபுரணி போன்ற மீராம்மா அவர்களே புன்னகை மன்னன் எங்கள் மோகனையா அவர்களே பட்டிமன்றத்தின் ராஜா எங்கள் அன்பு சகோதரர் அவர்களே இரு அணியிலும் வாதிடுவதற்காக வருகை தந்திருக்கும் விவசாய உள்ளங்களே எனக்கு அடுத்து பேச இருக்கின்ற அருமை சகோதரி பாரதி பாஸ்கர் அவர்களே ஒரு மாபெரும் விவசாய மாநாடு போல கூடியிருக்கின்ற பசுமையான விவசாய பெருமக்களே உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன் நடுவர் அவர்களே ஒரு விஷயத்த நல்ல வழக்குணும்னு நினைச்சோம்னா பாசிட்டிவா பேசணும் எல்லாம் நல்லா இருக்கு இன்னும் நல்லா செய்வீங்க வளருவீங்க இன்னும் மேல மேல கொண்டு வருவீங்கன்னு பேசணும் மோகன் சார் மாதிரி ஆமா அவர்தான் அதுக்கு சரியான எடுத்துக்காட்டு ஐயா தான் எப்படி இருந்தாலும் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லுவார் பார்த்தீங்களா அதுதான் முக்கியம் انا எதிரணியில ரெண்டு பேர் வந்து நிச்சயமாக விவசாயம் மேலே வருவது என்பது பசுமையாவது முடியாதுன்னு வருத்தப்பட்டு பேசிட்டு போயிருக்காரு ஏன் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறீங்க யாராவது விவசாயத்துக்கு திரும்பி இருக்கிறீர்களா அப்படின்னு அங்க பார்த்து ஒரு கேள்வி எதுக்கு இவ்வளவு தூரம் கேட்கறீங்க இந்த பக்கமா உட்கார்ந்துருக்குல பச்சை புள்ள அந்த உட்கார்ந்துருக்கு கல்யாணம் ஆயிடுச்சுமா கல்யாணம் ஆயிடுச்சு நமக்கு அவர் அவரை போய் பச்சை புள்ளிங்க ஐயா அவரே வந்திருக்காருல்ல எப்படி பிரச்சனை பாருங்க விஸ்காம் படிச்ச ஒரு இளைஞர் விவசாயத்தை நோக்கி வந்திருக்கிறார்னா இதை விட பசுமைக்கு வேற என்ன வேண்டும் அப்படின்னு யோசிக்காம யாராவது வந்திருக்கீங்களான்னு என்னையா கேள்வி எவ்வளவு பிரமாதமா அந்த பிள்ளை வந்திருக்கு இதுல எனக்கு என்ன ஆச்சரியம்னா அவரு பாண்டிச்சேரிக்கர் அது நிக்கிறதே கஷ்டம் நிக்கிறதே கஷ்டம் பாண்டிச்சேரி பிள்ளையா இருந்து அவர் இயல்பா வளர்ந்திருந்தா என்ன ஆயிருப்பாரு விழுந்து உருளு சுந்தர்னு இருந்திருப்பாரு ஆனா உழுது உன் சுந்தர்னு மாறி இருக்காருனா எவ்வளவு விழிப்புணர்வு இருந்தா பிள்ள விவசாயத்தை எடுத்து இன்னைக்கு நடத்தி கொண்டு இருக்கிறதுக்காக பாராட்ட வேண்டாமா யாரும் வரல யாரும் வரல நீ ஏன் வருத்தப்படுறீங்க விஸ்காம் இன்ஜினியர் வந்திருக்காக ஐடி இன்ஜினியர் வந்திருக்காக எம்பிஏ படிச்சவங்க வந்திருக்காக நீங்களும் வந்திருக்கீங்க மின்னல் மாதிரி நீங்களே வந்திருக்கீங்க ஆமா இவ்வளவு வந்த பிறகும் விவசாயி வருத்தமாக இருக்கிறார் வாடி போய் இருக்கிறார்

நான் என்ன சொல்றேன் அப்படி விவசாயிக்கு பொண்ணு கிடைக்கல நீ ஏயா கஷ்டப்படுறீங்க கல்யாண மாலைக்கு தானே வந்திருக்கோம் நம்ம மோகன் ஐயா மீராமாட்ட போய் ஐயா நான் விவசாய குடும்பம் எனக்கு ஒரு பொண்ணு பார்த்து சொல்லுங்கன்னா ஐயா அருமையா சொல்லிட்டு போறாரு இதே மண்டபத்தில் கல்யாணத்தை பண்ணிடுவோம் நடந்துருமா இல்லையா அப்படி நடக்குங்க ஐயா எதுக்கு வருத்தப்படுறீங்க அதுல அவர் அழகா ஒரு பட்டியல் போட்டார் பத்தாயம் எருக்குழி இதெல்லாம் இருக்கிற வீடா இருந்தா பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படியா வீட்டுல மாப்பிள்ளைக்கு அம்மா அப்பா இருந்தாதான் பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க பொண்ணு வேண்டாம்ங்குது அவங்களும் கூட தான் இருப்பாங்களா அப்படி இருக்கு இன்னைக்கு சூழல் இன்னைக்கு கல்யாணத்தை பத்தி இவ்வளவு வருத்தமா பேசி போயிருக்கீங்க நடுவர் அவர்களே அழகா சொன்னார் சகோதரர் கட்சி துண்டுகள் எத்தனை கலர் கலராக எங்களை பிரித்து போட்டு விட்டதுன்னு கட்சி துண்டுகள் ஆயிரம் பிரித்து போட்டு இருக்கலாம் ஆனால் இந்த ஒற்றை பச்சை துண்டு என்பது உங்கள் ஒற்றுமையை காட்டிக் கொண்டிருக்கிறதா இல்லையா அதை யோசித்து பாருங்கய்யா இன்னைக்கு வந்து அவர் பேசும்போது சொல்றாரு விவசாயி பிள்ளை விவசாயி ஆகிறார்களா இது எல்லாருக்குமே இருக்கிற பிரச்சனை விவசாயிக்கு மட்டும் இல்ல இன்னைக்கு எந்த வீட்ல பிள்ளைகள் அப்பா டாக்டர்னா டாக்டர் விரும்புதா ஒரே ஒரு அரசியல்வாதி பிள்ளை அரசியல்வாதி ஆகிறோம் ஐயா வீட்டுக்கு பத்திரமா போய் சேரணும் நானும் அரசியல்வாதி தாமா ஐயா யார் பிள்ளை யார் ஆகிட்டு இருக்காங்க எந்த பிள்ளையிலும் நம்மளுடைய விருப்பத்தை ஏத்துக்கிற மாதிரி இல்ல அதுவா விரும்பி விவசாயத்துக்கு வரணும் நம்ம உழுது சுந்தர் மாதிரி அப்படி வரக்கூடிய பிள்ளைகள் இன்றைக்கு பெருகி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை நடுவர் அவர்களே எல்லாரும் ரெண்டு பக்கம் பேசுனவங்க அவங்க சொன்னாங்க விவசாயத்துல எவ்வளவு ரிஸ்க் இருக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு அப்படி சொல்லாதீங்க ஐயா எல்லா வேலையிலயும் ரிஸ்க் இருக்கு இருக்கா இல்லையா நடுவர் ஐயா பேசும்போதே சொன்னீங்க பள்ளி கூடத்துல பாடம் நடத்த போன டீச்சருக்கு பையன் புத்தகத்துல இருந்து கத்திய கொண்டு போய் குத்திட்டான் ஐயா இப்ப நான் யோசிக்கிற டீச்சர் ஹாஸ்பிடலுக்கு போயிருக்கலாம்ல ஆஸ்பத்திரிக்கு ஹாஸ்பிடலுக்கு போனா டாக்டர் குத்திபுட்டாங்கன்னு செய்தி வந்திருக்கு நான் அதை யோசிச்சேன் அப்ப பேசாம கேஸ் போட்ற வேண்டிய தானேன் வக்கீல குத்திட்டாங்க அடுத்த நாள் செய்தி எங்கங்கைய போறது எல்லாத் தொழிலும் ரிஸ்க் இருக்கு ரிஸ்க் எடுக்கிறது நல்ல செய்தியே பராதமா இல்ல அத நடக்குது அப்ப பாக்கல நம்ம பேசாம விடுறா விடுறா ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் நமக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி அப்படின்னு நினைச்சாதான் நடைமுறையில வாழ்க்கையை வாழ முடியும் அப்படி இருக்கையில விவசாயத்துல மட்டும் தான் பிரச்சனைன்னு ஏன் இவ்வளவு புலம்புறீங்கன்னு எனக்கு புரியல நடுவர் அவர்களே மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கிற காலகட்டம் அந்த மாற்றத்திற்கு ஏற்றபடி நடந்து கொள்கின்ற விவசாயிகளின் வாழ்க்கை பல மடங்கு பசுமை ஆகியிருக்கிறதுங்கிறது தான் உண்மை நடுவர் அவர்களே இன்னைக்கு விவசாயிகளுக்கு இருக்கிற பெருமை எப்படி தெரியுமா இன்னைக்கு நான் ஒரு பேராசிரியர் அறுபது வயசோட முடிஞ்சு போச்சு ரிட்டையர்ட் ஆயிடுவேன் ஆனா எங்க தாத்தா எண்பது வயசானாலும் விவசாயிங்கிற பெருமையோட நடமாடுறாரா இல்லையா இந்த பசுமை போதாதா உங்களுக்கு போதும் இந்திய விவசாயிகளின் வாழ்க்கை பசுமையாக இருக்கின்றது கலகல போடு தொடர்கிறார் முனைவர் ரேவதி சுப்லட்சுமி வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு கல்யாண மாலை சந்திவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் கேசவராஜ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம் அப்பா கதிரேசன் அம்மா நாகலட்சுமி ரெண்டு பேரை வந்துருக்குறீங்க சொல்லுங்கள் குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார் எங்களுக்கு ஒரே ஒரு பையன் சரி அவராக கஷ்டப்பட்டு படித்து சரி படிப்படியாக ஒவ்வொரு கம்பெனியும் முன்னேறி இந்த போஸ்ட் வந்திருக்காரு சரி வெரி குட் சோழிய வெள்ளாளருங்க சரி அதில் உட்பிரிவு இருந்தாலும் பரவாயில்லைங்க ஓகே ஓகே எங்கள் நேட்டிவ் நீங்கள்லாம் நேட்டிவ் வந்து இங்கே கோயம்புத்தூர் தான் நாங்கள் ஓகே வெரி குட் ரைட் ஓகே சொல்லுங்கம்மா ஒரே பையன்தாங்க சரி நல்ல மருமகளாக வேணும் நகலாக பார்த்துக்குவோம் பார்த்துக்குவீங்க வெரி குட் ரைட் ஓகே நல்லா படிச்சிருக்கிறாரு நல்ல சம்பளத்தில் இருக்கிறாரு அண்டு செல்ஃப் மேய்ட் அவர் தன்னைத்தானே உருவாக்கிக்கிட்ட ஒரு நல்ல பையன் அதனால் நிச்சயமாக நல்ல பெண் மருமகளாக வருவாங்க இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க வாழ்த்துக்கள் வணக்கம் கே கேசவராஜ் வயது இருபத்தி ஏழு பிஇசி முடித்தவர் எம்பிஏ படித்துக் கொண்டிருப்பவர் சீனியர் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக சென்னையில் பணியில் உள்ளவர் இவர் பட்டதாரி மனமகளை எதிர்பார்க்கிறார் கேசவராஜ் பற்றிய விரிவான விவரங்கள் கல்யாண மாலை டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் ஒன் மேலும் விவரங்களுக்கு ஜீரோ டபுள் போர் ூர் கல்ய நிகழ்ச்சுங்கர் இவரை அறிமுகப்படுத்துவ இருபத்தி ஒன்பது கல்யாண மாலை டாட் காம்ல இவரது பதிவு எண் ஒன் ஜீரோ செவன் டபுள் ஜீரோ ஒன் எயிட் என்னோட பேர் விஷ்ணு சங்கர் நான் ஒரு வெப் டெவலப்பரை ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன் என்னோட சொந்த ஊர் ஸ்ரீவலிபுத்தூர் எனக்கு வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு டிகிரி முடிச்சிருந்தால் போதும் ஐடி ஜாபாக இருந்தாலும் சரி வேறு எந்த ஒர்க்காக இருந்தாலும் சரி டீச்சராக இருந்தாலும் ஓகே தான் நாங்கள் வந்து ஒரு நல்ல வெல் செட்டில் ஃபேமிலி எனக்கு டூ பிரதர்ஸ் இருக்கிறாங்க ஒரு பிரதர் கல்யாணம் ஆகிடுச்சு இன்னொரு பிரதருக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் நல்ல பொண்ணாக நல்ல குடும்பத்து பொண்ணாக இருந்தாலே ஓகே வேறு எந்த எதிர்பார்ப்பும் எங்களுக்கு கிடையாது விஷ்ணு சங்கர் நினைக்கிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திர கல்யாண மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம் அற்புதம் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் கல்யாண மாலை நிகழ்ச்சியில் சூரஜ் சுப்பிரமணியம் இவரை அறிமுகப்படுத்துகிறோம் வயது முப்பது கல்யாண மாலை டாட் காமில் இவரது பதிவு எண் ஒன் ஜீரோ சிக்ஸ் ஒன் ஃபைவ் ஜீரோ ஒன் என் பேர் சூரஜ் சுப்பிரமணியன் நான் மூணு டிகிரி முடிச்சிருக்கேன் நான் சின்ன வயசில் ஒரு கிரிக்கெட்டராக இருந்தேன் கொஞ்ச நாள் கிரிக்கெட் கோச்சாக வேலை பண்ணினேன் இப்போ ஸ்போர்ட்ஸ் மேனேஜ்மெண்ட் முடிச்சதுனால இப்போ நான் வந்து கொஞ்சம் ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்ஸுக்குலாம் இருக்கேன் நான் எதிர்பார்க்குற பெண் வந்து தமிழ் பேச பிராமண பெண்ணாக இருக்கணும் நான் ரொம்ப நேச்சரை விரும்பக்கூடியவன் அதனால தான் நான் ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணுறேன் எனக்கு வரக்கூடிய பெண்ணும் எனக்கு சப்போர்ட்டிவாக இந்த மாதிரி விஷயங்களில் என்னோட அன்பாக எனக்கு ஒத்துழைப்பாக இருக்கணும் சூரஜ் சுப்பிரமணியம் நினைக்கிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சைப் பசுப் பிரைஸ் எங்க விட் 5 ஸ்டார்ஸ் அட் 5 ஸ்டார்ஸ் ஃப பச்சைப் பஸல்ஸ் एवरी சூப்பர்னா கல்யாண மாலை கல்யாண மாலையின் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி ஜூலை 13 ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருநெல்வேலி டவுன் ஆர்ஆர் இன் இல் வந்து பதிவு செய்யுங்கள் பொருத்தமான வரன்களின் விவரங்களை ஃபோட்டோ ஜாதகத்துடன் உடனே பெற்றுக்கொள்ளுங்கள் மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500 தமிழ்நாடு இயற்கை உணவு உற்பத்தியாளர்கள் கூட்டமை போடு இணைந்து கல்யாண மாளிகை விவசாயிகள் நலனுக்கான தஞ்சாவூர் சிறப்பு பட்டிமன்றம் தொடர்கிறது நடுவர் அவர்களை பொள்ளாச்சியில போன மாசம் ஒரு கல்லூரியில பேச போயிருந்தேன் அவங்க ஒரே நிர்வாகத்துல இன்ஜினியரிங் காலேஜ் பாலிடெக்னிக் ஆர்ட்ஸ் காலேஜ் எல்லாமே வச்சிருக்காங்க அப்ப அவங்களோட பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த நிர்வாகத்தில் சொன்னாங்க நாங்க விவசாய குடும்பம் தென்னந்தோப்பு வச்சிருந்தோம் மேடம் பரவாயில்ல சார் விவசாய குடும்பத்தில இருந்து இவ்வளவு பெரிய கல்வி பணி ஆற்றுறீங்களேன்னு ஆமா மேடம் எங்க தாத்தா தென்னந்தோப்பு வச்சிருந்தாரு இப்போ நான் அந்த தென்னை நாரில் மெத்தைகள் மிதியடிகள் கலை பொருட்கள் செய்து ஏற்றுமதி செய்கின்ற தொழிலுக்கு வந்துவிட்டேன் என்று சொல்கிறார் என்றால் அடுத்த தலைமுறை தானும் வளர்ந்து அந்த பகுதியில் இருக்கின்ற அத்தனை பேருக்கும் கல்விக்கண் கொடுத்து அந்த பகுதியவே பசுமையாக்கி இருக்கிறது என்றால் விவசாயியின் வாழ்க்கை பசுமையாக இருக்கிறதுங்கிறதான உண்மை நடுவர் வேற ஒன்னு வேண்டாம் ரொம்ப அழகா சொல்லுவாங்க கிராமத்துல நிலம்லாம் நிறைய வைத்து விவசாயம் பண்றவங்களுக்கு என்ன பேரு நிலக்கிழா என்ன சொல்லுவோம் அப்ப என்ன அர்த்தம் விவசாயிகள் என்பவர்கள் கடவுளுக்கு சமம் என்பதைத்தான் அருமையா சொல்லி இருக்கிறார்கள் தலைப்பகட்டி உட்கார்ந்து கம்பீரந்த பாருங்க ஐயா வேற யாருக்கு இது வரும் ஒரு பெரிய விவசாயிக்கு தான் அந்த எண்ணம் வரும் அந்த கம்பீரம் வரும்னா அந்த பசுமையாக இருக்க போய் தான் நடக்கிறது நடுவர் அவர்களே நாட்டாமேன்னு ஒரு படம் வந்தது வந்ததுங்க பார்த்தோம் இல்லையா அதில் ரொம்ப முக்கியமான ஒரு சீன் வரும் டீச்சரும் நினைக்கப்படாது இல்லை இது ஒரு நல்ல காட்சி சொல்லுறது நான் என்ன நினைக்கணும்னு நீங்கள் சொல்லக்கூடாது நடுவர் அவர்களே அந்த நாட்டாமைல ஒரு காட்சி ரொம்ப அற்புதமான ஒரு காட்சி நாட்டாம கொஞ்சமா படிச்சவரு மேல் சட்டை கூட போடாம ஒரு துண்டு வேசியமா உட்கார்ந்து ஒரு ஊஞ்சல்ல உட்கார்ந்து இருப்பாரு அவங்க வீட்டுக்கு பொண்ணு கொடுத்த ஒருத்தர் மிகப்பெரிய தொழிலதிபர் அவர் ஒரு பத்து கார்ல வருவார் அந்த வீட்டுக்கு முன்னால காரை நிறுத்திட்டு வேகமா மேல படியேறி வருவாரு இவர் ஊஞ்சல்ல உட்கார்ந்து இருக்கிறத பார்த்த உடனே தான் ஷூ எல்லாம் கலட்டி விட்டுட்டு கைய கட்டிட்டு அப்படியே பின்னால போய் நின்று வணங்கி இந்த பக்கமா ஒரு வேலையா போனேன் ஐயாவை பார்த்துட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு பம்மி பேசுவார் இந்த காட்சி நமக்கு வேற எதை உணர்த்துகிறதோ இல்லையோ அந்த இயக்குனர் நமக்கு ஒன்றை பதிய வைக்கிறார் எவ்வளவு பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் அடிப்படையில் விவசாயிக்கு மரியாதை கொடுத்தால் தான் தொழில் வளரும் என்பதை அருமையா சொல்லி இருக்காங்க கரும்பு விவசாய சிறப்பாக சக்கரை ஆலை நடக்கும் பருத்தி விவசாயம் வளர்ச்சி அடைந்தால் தான் நூற்பாலையும் பஞ்சாலையும் வளரும் என்றால் அடிப்படையில் இருக்கக்கூடிய விவசாயத்தை மறந்து விடக்கூடாது நடுவர் அவர்களே நம்ம மதுரையை மணக்க வைப்பது மல்லிகைப்பூ மலர் சாகுபடி அதுக்குன்னு ஒரு வாசம் உண்டு ஒரு நேரம் உண்டு காலையில வரக்கூடிய மதுரை மல்லி சாய்ந்தரம் சிங்கப்பூர் மார்க்கெட்டுக்கு ஏற்றுமதி ஆகிறது என்றால் மலர் வணிகம் மதுரையில் இருந்து உலகம் முழுவதும் மனத்து கொண்டிருக்கிறது என்றால் அந்த விவசாயிகளின் வாழ்க்கை எவ்வளவு பசுமையாக இருக்கிறது என்பதை மீண்டும் நினைவுபடுத்துகிறோம் நடுவர் mm. அவர்களே தை थை மாசம் தை பிறந்தா போ தை மாசம் பொங்கல் வருகிறது நன்றி அறிவிப்பு விழா என்று வேற யாருக்காவது இருக்காயா விவசாயிக்கு தான் நன்றி அறிவிப்பு விழா என்று பொங்கலை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்றால் அவர்கள் வாழ்க்கை பசுமையாக இருக்கிறது அதிலும் சிறப்பாக மதுரையில மீனாட்சி சுந்தரேஸ்வரரும் ஒரு திருவிழாவுக்கு தை மாசம் தைப்பூசத்தை ஒட்டி சிந்தாமணி பக்கம் போவாங்க எதுக்கு தெரியுமா திருவிழான்னு ஒரு திருவிழா நடக்கும் சாமியே போய் நேரடியாக அத்தனை மக்களுக்கும் அருள் பாலித்து வருகிறது என்றால் வாடி போய் இருந்தால் அந்த விழா இவ்வளவு நாட்கள் நடக்குமா அப்போ இன்றைய காலகட்டத்தில் விவசாயிகளின் வாழ்க்கை கசுமையாகவே இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ரேவதி சுப்பலட்சுமி அவர்கள் சிறப்பாக பேசியிருக்கிறார் கையில் கலப்பையை கொடுத்து உழுக சொன்னால் என்ன ஆகும் கலப்பைக்கு அடியில் நான் கிடப்பேன் விவசாயம்ன்றது வேறு ஒரு துறை அந்த துறையை பற்றி எவ்வளவு முடியுமோ எங்கே ரிஸ்க் இல்லை வாத்தியாக இருக்கு இல்லையா சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவனை திடீர்னு ஒரு ராத்திரியில் ஆயிரம் பேரை வீட்டுக்கு அனுப்பிடுறான் ஆனால் விவசாயியை வீட்டுக்கு அனுப்ப முடியாது அனுப்பினால் அது நாடாகவே இருக்காது இல்லை அவங்க சொல்றது எவ்வளவு நல்ல விஷயம் அதை விட இந்த கதிர் பால் பிடிக்குதுன்னுல இந்த பால் பிடிச்ச கதிர் இருக்குல்ல அதை பார்க்கும்போது ஒவ்வொரு விவசாயியின் மனமும் மகிழ்ச்சியால் பொங்குமா இல்லையா பொங்கும் இல்லை ஒரு பூ பூத்தாலே மணக்கிற ஒரு மனம் கதிர் அப்படியே பசுமையாக இருந்து விளைஞ்சு நிற்கும்போது எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும் அது ஒரு நாளும் வாடாது ரொம்ப சிறப்பாக பேசி இருக்கிறார்கள் இந்த அணி மிகச் சிறப்பாக செய்திருக்கிறது ஒவ்வொருவருக்கும் மீண்டும் பாராட்டுகள் நிறைவாக நீங்கள் அத்தனை பேரும் அவலோடு எதிர்பார்க்கிற திருமதி பாரதி பாஸ்கர் அவர் ஆசிரியரை குத்துறாங்கம்மா அது வருத்தத்துக்குரிய விஷயம் ஆனாலும் நீங்கள் தொடர்ந்து ஆசிரியராக இருக்கீங்க என்ன உங்களுக்கு செக்யூரிட்டி ஆஃப் சேலரி இருக்கு ஒன்னாம் தேதி ஆனா உங்களோட போன்ல டிங்னு ஒரு எஸ்எம்எஸ் எம் எஸ் வருது பாக்குற போதே முகம் பூவா மலருதே எந்த விவசாயிக்கு அந்த அசூரன்ஸ் இருக்கு நீங்க வந்து சொல்லுங்க இன்றைய விவசாயிகளின் வாழ்க்கை வாடித்தான் இருக்கிறது அக்கறையோடு பேச வருகிறார் திருமதி பாரதி பாஸ்கர் அடுத்த வாரம் உங்கள் வீட்டு வரந்துக்கு மிகச் சிறப்பான இன் துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் கல்யாண மாலை முப்பத்தி ஆறு வருட அனுபவம் இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி